yogiram சத்மார், yogiram சத்மார், ஜெயகுருராயா. வணக்கம், வாழிய நலம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு, எனக்கு இன்னைக்கு வயசு அறுபத்தாறு, முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ஆஃபீஸ்க்கு வெளி வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஸ்கூட்டரில் போயிட்டுருக்கேன். நல்ல வெயில். ரெண்டு மூணு தடவை தண்ணி குடிக்கணும்னு நினச்சேன். அது என்னமோ சரியாக தண்ணி கிடைக்கல, அதனால நான் தண்ணி குடிக்கல. மவுண்ட் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு சுருகின்னு ஒரு வலி, அடி வயிற்றில் ஒரு வலி. இன்னும் போனால் இன்னும் கடுமையாகுது. அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப கடுமையாக இருக்குது. ஏன் இப்படி அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வண்டி ஓட்ட முடியல, இறங்கி நின்றுட்டேன். இந்த வலி குறைஞ்சாலுடைய இந்த இடத்த விட்டு நகர முடியாதுங்கிற மாதிரி இருந்தது. சட்டென்று என் மனதுக்குள் தோன்றிய விஷயம் ராகவேந்திர சுவாமிகள். ராகவேந்திரா, இந்த வயிற்று வலி தாங்க முடியல, காப்பாற்று அப்படின்னு சொல்லி வயிறு தடவி கொஞ்ச நேரம் நின்று மறுபடி வண்டியில் ஏறும்போது வலி மெல்ல குறைந்தது. சற்று தூரம் போனபோது வலி இல்லாமல் போயிற்று. இப்படி ராகவேந்திரர் என்ற விஷயம் எனக்குள் வருவதற்கு காரணம் நம்முடைய சூப்பர் ஸ்டார் Rajnikanth. தமிழ்நாட்டில் ராகவேந்திரரை நல்ல முறையிலே அறிமுகப்படுத்தியதற்கு காரணம் சூப்பர் ஸ்டார் Rajnikanth. நான் எழுதின பிருந்தாவனம் என்கிற அந்த புத்தகத்தை, ராகவேந்திர சுவாமிகளுடைய சரிதத்தை நான் வந்து அவருக்கு தான் டெடிகேட் பண்ணியிருக்கேன். ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? ராகவேந்திர சுவாமிகள் சரிதம் எழுத வேண்டும் என்று என்னுடைய சத்சங்கத்தின் நண்பர்களோடு பேசிக்கொண்டு இந்த விதமாக எழுதப் போகிறேன், இந்த ஸ்டைலில் எழுத போகிறேன், இந்த இடத்துல எழுத போகிறேன் அப்படின்னு பேசி கொண்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு, இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி கதை எழுத போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டில் ஒரு பார்சல், ராகவேந்திர சுவாமி மடத்திலிருந்து கோவிலிலிருந்து எனக்கு பிரசாதம் யாரோ அனுப்பி இருக்கிறார்கள். ஒரு சகப்பு துண்டு, அக்ஷதை, கற்கண்டு. எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படியானால் ராகவேந்திர சுவாமிகள் சரிதத்தை நான் எழுதுவது சரி, அதற்குண்டான யோக்கியதை எனக்கு இருக்கிறது என்று குருநாதர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று மிகுந்த சந்தோஷம். சந்தோஷம் என்ன, துள்ளல். எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் குணப்படுத்தக்கூடாதா? ஆஹா, என் பிள்ளைக்கு படிப்பு வரணும், நல்லது. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அழகாக பண்ணலாமே.
உங்களுடைய சாதாரண மிகச்சாதாரண வேண்டுகோள்களை நிறைவேற்றி வைப்பார். எனக்கு ஒரு நூறு புடவை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு அம்மா கேட்கலாம், இருக்கட்டுமே, தப்பே நீ கேளுங்களேன். நூறு புடவை கேட்கறது என்ன தப்பு? நூற்றி ஓராவது புடவை வேண்டான்னு போயிடும். பொண்ணு கல்யாணம் பண்ணியாச்சு, புள்ள நல்ல வேலையாச்சு, இப்போ என்ன பண்ணலாம்? ராகவேந்திரா எல்லாம் கொடுத்துட்டார், என்ன பண்ணலாம்? ராகவேந்திராய நமக, ராகவேந்திராய நமக, ராகவேந்திராய. குருவை கெட்டியாக பிடிச்சிக்கலாம். பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னா பிடிச்சிக்க முடியுமா? பிள்ளைக்கு வேலை கிடைக்கலன்னா பிடிச்சிக்க முடியுமா? ஆக குரு என்ன செய்கிறார்? நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுத்து உங்களை அமைதிப்படுத்துகிறார். You become silent. உள்ளே போயிடுறேன். எனக்கு இத்தனை கொடுத்தியப்பா, எனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லையடா ராஜா, நான் என்ன கொடுப்பேன்? உன் பேரை சொல்கிறேன், நாலு பேர்கிட்ட உன் விஷயத்தை சொல்கிறேன், நீ கொடுக்கிறவன் சொல்கிறேன், உன் பின்னாடி வர சொல்கிறேன், நீ என்ன சொன்னையோ என்ன உபதேசம் செய்தாயோ அதை செய்கிறேன். நீ அன்பு என்பதை சொல்லிக் கொடுத்தாயே, அந்த அன்பை, எந்த உயர்வும் தாழ்வும் இல்லாத அந்த அன்பை நான் சொல்லித் தருகிறேன், நான் அதை பரிமாறுகிறேன் என்று உங்களை மனமாற்றம் செய்வதற்காக தான் உங்களுக்கு பட்டுப்புடவை, உங்களுக்கு நாங்கள் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம், உங்கள் பிள்ளைக்கு வேலை, உங்களுக்கு நல்ல உடம்பு, அறுபது வயசு முறுக்கு முறுக்கு நடக்க முடியும், எல்லா நோயிலிருந்தும் விடுதலை கிடைச்சிட்டு என்ன பண்ணலாம்? வருஷத்துக்கு மூணு தடவை Mantralayam போகலாம். யாரெல்லாம் Mantralayam போகிறாலோ அவளுக்கெல்லாம் வழி சொல்லலாம், என்ன பண்ணணும், எப்படி நமஸ்காரம் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுக்கலாம், எங்கே உட்காந்துக்கணும்னு சொல்லித் தரலாம். Mantralayam போனாக்க கிச்சு முச்சு கிச்சு முச்சின்னு பேசாதீங்க, ஒரு கார்னரில் சைலண்ட்டாக உட்காந்துங்க. குரு குரு எனக்கு வேணும், எனக்கு குரு வேணும், நீங்கள் வேணும், உள்ளுக்குள்ளே வரணும் அப்படின்னு கேளு. கேட்டால் கிடைக்கும். குருவோடு பேசுங்கள். இன்னும் சூட்சமாக பார்க்கலாமா? குருவோடு பேசுவது என்பது என்ன? குரு என்ன? ஆத்மா. நீங்கள் உங்களோடு, உங்கள் மனதோடு அல்ல, உங்கள் ஆசைகளோடு அல்ல, உங்கள் ஆத்மாவோடு. எங்கிருந்து ஆசைகள் கிளறுகின்றனவோ, எங்கிருந்து எண்ணங்கள் வருகின்றனவோ அந்த மையத்துக்கு போய் பேசுறது. அதான் குரு இடம், அதான் Sri Raghavendra இடம், ஹிருதயத்தினுடைய மையப்பகுதி. எது நீங்கள் என்று உங்களை நினைத்து கொள்கிறீர்களோ, நான் Balakumaran, நான் Balakumaran, நான் பாலகுமாரனா, நான் Balakumaran இல்லையே, இங்கே தானே இருக்கேன், நான் பாலகுமார். ஹிருதயம் எங்கே? ஹிருதயத்துடைய இந்த இந்த இருதய கோஷமா? இல்லை, இது வெறும் ரப்பர், புடுக்கு புடுக்கு புடுக்குன்னு அடிக்குது. அந்த நடு மார்புக்கு வலப்பக்கம் ஒரு விரல் நுனி தள்ளி உயிர் இருக்கும் இடம் ஆத்மா. அந்த கரண்ட்டு தான் மூச்சு விட வைக்கிறது, அந்த கரண்ட்டு தான் பார்க்க வைக்கிறது, அந்த கரண்ட்டு தான் புலன்களை இயக்குகிறது. அந்த கரண்ட்டு நகரும்போது எல்லாம் ஆஃப். ஸோ அதோடு பேசு, அங்குதான் எண்ணங்கள் ஆரம்பிக்கின்றன. இது மெமரி பாக்ஸ், ஒரு நினைவு பெட்டி. இங்கே அங்கே பேசுறதுக்கு குரு சொல்லி கொடுத்துருவார். குருவை நினைக்கும் போது அந்த இடத்திற்கு நழுவி உட்கார் விடுவீர்கள்.
இன்னும் சுலபமாக எப்படி இப்படி கற்றுக்கிறது நினைக்கிறேன், வரலையே. தூங்குகின்ற போது கை நழுவும் மனதை கவனித்து கொண்டிருங்கள். குருவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வழி. தூங்க போகிறேன், இதோ தூங்கிட்டே இருக்கேன், தூக்கம் வந்துடுத்து, கண் இழுக்கிறது, அடி உள்ளே போகிறது, என்ன வீழ்ச்சின்னு இருக்கேன் வீழ்ச்சின்னு இருக்கேன், தூங்கலை தூங்கலை வீழ்ச்சின்னு தான் இருக்கேன், தூங்கலை வீழ்ச்சின்னு தான் இருக்கேன். உடம்பு தூங்க துவங்கும், மூச்சு நிதானமாக வரும். ஆனால் மனம் விழித்து கொண்டிருக்கும். அடாடா தூங்குறேன்பா, நானே தூங்கின்னு இருக்கேன். தூக்கத்தில் கை நழுவும் மனதை பார்த்து கொண்டே இருக்கும்போது உடம்பு தூங்கும், மனம் தூங்காது இருக்கும். மனதையும் பார்த்து கொண்டிருக்கும் போது மனம் நழுவி ஒரு இடத்தில் உட்காரும். அது ஒரு அற்புதமான அனுபவம். அதுதான் குரு தரிசனம். இதற்கு பெயர் தூக்கத்தில் விழிப்பு. இதற்கு பெயர் தூக்கத்தில் விழிப்பு. இந்த தூக்கத்தில் விழிப்பு, விழிப்பில் தூக்கம் அப்படின்னு இடத்துல கண்ணை ஒன்று திறந்தது உட்காந்து எல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டே இருக்கும்போது மனம் வந்து தூக்கத்துக்கும் போது எப்படி ஒரு இடத்துக்கு போச்சு, ஒரு மையத்துக்கு போச்சு, அதே மாதிரி விழிப்பில் ஒரு மையத்திற்கு போகும், ஒரு மையத்தை நெருங்கி நிற்கும். ஆமாம், எல்லாம் தெரியுது, பார்க்கலாம் நடந்துருக்காங்க, காக்கா கத்துறது, குருவி கத்துறது, நான் எங்கே இருக்கேன், நான் எங்கே இருக்கேன், அது உள்ள உள்ள உள்ள. அதுதான் குரு இருக்க இடம். அதுதான் ராகவேந்தருடைய பிருந்தாவனம். அங்கே தான் இருக்குது. அந்த அந்த இடத்துக்கு போயிடலாம். அந்த இடத்துக்கு போனால் என்ன ஆகும்? காசு கிடைக்குமா? எல்லாம் கிடைக்கும்யா, எல்லாம் கிடைக்கும். அங்கே போய் காசு கேட்காத, அந்த மனசுக்குள்ளே போய் காசு கேட்காத, பொண்ணும் மணியும் குட்டி குவிச்சிருக்கிறது, கூழ் குடுன்னு கேட்காத, கூழ் கிடைச்சிட்டே இருக்கும் உனக்கு. அங்கே என்ன கிடைக்கிறது? அற்புதமான விஷயங்கள், மிகப்பெரிய அமைதி கிடைக்கும். எல்லோரும் சாக பயந்து தான் சாகிறார்கள். தன்னை அறிந்தவர் மட்டும் மரணத்தை கண்டு அஞ்சாமல் வரவேற்கிறான். அவனால் மரணத்தை தள்ளி வைக்கவும் கூடும். குரு ராகவேந்திரன் என்ன பண்ணுவார்? இந்த இடத்துக்கு வந்து அமைதி பண்ணி, நான் ரெடிப்பா, எனி டைம் நான் ரெடி அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இடத்துக்கு கொண்டு வருவார். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை முற்றிலும் வேறானது. யாரோடையும் சண்டை இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, தேசம் இல்லை, எல்லாம் தாண்டிய ஒரு பிரபஞ்ச உணர்வு உங்களுக்குள் வரும். இதை யார் கொடுக்க முடியும்? ஒரு குருக்கு கொடுக்க முடியும். நிச்சயமாக மகான் Sri Raghavendra கொடுக்க முடியும். அந்த பிருந்தாவனத்துக்கு போய் கேளுங்க, புடவைலாம் கேளுங்க, நான் வேண்டான்னு சொல்ல, புடவையெல்லாம் அலுத்து போகும், எல்லாம் அலுத்து போகும். எத்தனை புடவை கட்டுறது, அலுத்து போகும்.
அழுத்து போகிற போது நீ வேணும்னு கேளுங்க. அது அழுத்து போகணுன்னே நிறைய கொடுப்பார் உங்களுக்கு. பத்து புடவை கேட்பீங்க, நூறு புடவை கொடுத்துருவார். என்னத்தை கட்டுறது, எவ்வளவு கட்டுறது, போ போர் அடிக்கிறது. உங்கள் வாயிலேருந்து வரும், உங்கள் வாயிலேருந்து போரும்னு வரும். அப்பொழுது குரு உள்ளுக்குள்ளே தங்குவார். அந்த குரு தங்கிய இடம் அமைதியான இடம். அந்த அமைதியிலிருந்து ஏற்படுகின்ற ஆனந்தம் நிரந்தரம். இதை தவிர வேற என்ன இருக்கு கேட்கறதுக்கு? மகான் ராகவேந்திரர் வெகு நிச்சயம் இதை உங்களுக்கு கொடுப்பார். அந்த பிருந்தாவனம் எழுதி முடித்த பிறகு பல பேரிடமிருந்து பாராட்டுகள் கிடைத்தன. ராகவேந்திர சரித்திரம் என்பதை நான் பிருந்தாவனம்ன்ற தலைப்பில் எழுதினேன். பல பேரிடமிருந்து அப்படியே ராகவேந்திர பார்க்குறா போல இருக்குன்னு. நான் எழுதலை, குரு எழுதி வச்சார். எனக்குள்ளே வந்து பொங்கிருந்து வந்து அதில் அவர் தூண்டி விட்டது. உட்காந்து என்ன என்ன யோசிச்சிருப்பார் அந்த ஆட்டிடையன், படிக்க தெரியாதே, படிக்க போறியா இல்லையா ராகவேந்திரா, எனக்கு படிக்க தெரியாது, இவன் அடிக்க வரானே, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு படிக்கணுமே. படித்தாச்சு. மிராக்கிள். இங்கே உட்கார்றது முடியுமா? மிராக்கிள். உள்ளே போய் நான் யார் என்று அறிந்து கொள்வது எளிதா? அது எல்லாத்தையும் பெரிய மிராக்கிள். அந்த மிராக்கிளே நடக்கிற போது மற்றது என்ன, படிப்பு என்ன, வேதம் என்ன, எல்லாம் வந்துடும். இந்த வேதமும் யாகமும் ஹோமங்களும் எதற்கு? அந்த அமைதிக்கு. அதை குரு தட்டான்னு கொடுத்துருவார். இதுக்கு என்ன சாட்சி? இந்த Balakumaran சாட்சி. என் குருவால் இந்த அமைதியை, இந்த ஆனந்தத்தை நான் அடைந்தேன். எனக்குள் ஒரு நிறைவு இருக்கிறது. அந்த நிறைவை எனக்குள் ஏற்படுத்தியது என் குருநாதர். ஒரு குருவை கெட்டியாக பிடித்து கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயமாக பரம சௌக்கியமாக ஆனந்தமாக இருக்கலாம். குருவை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். மகான் ஸ்ரீ ராகவேந்திரரை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். குருவை நேசித்தவனுக்கு எந்த குறையும் இல்லை. கடவுள் கோபித்துக் கொண்டால் குரு காப்பாற்றுவார். குரு கோபித்துக் கொண்டால் கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. கடவுளையும் விட உயர்வான இடத்தில் இருப்பவர் குரு. தாயை விடவும் அதிகமான அன்பு செய்பவர் குரு. தந்தையை விடவும் ஞானகாரகர் குரு. நண்பனை விடவும் மிக நெருக்கமானவர் குரு. அவர் எல்லாமும் எல்லாமும் எல்லாமும். yogiram சத்குமார், yogiram சத்குமார், yogiram சத்குமார். ஜெயகுருராயா. வணக்கம்.
Raghavendra உந்தன் நாமமே நாராயண மந்திர நுட்பமே, அனைத்திலும் இருக்கின்றாய், அனைத்துமாயிருக்கின்றாய்.